எழுபத்தி நான்காவது ஆட்டம் ஆரம்பிச்சிருக்கு. மக்களே மீண்டும் வணக்கம். இப்பதான் டிவியை போட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு Revenge Week. U P Yoddhas revenge எடுக்கணும்னு உள்ள நிக்கிறாங்க. தேவாங்க மடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் போனஸ்லாம் கொடுப்பாங்களா? இல்ல டச்சே கிடைக்குமா? ஒரு மனுஷன் லாபியில ஏறாப்ல அப்படின்னா டச் இருக்குன்னு அர்த்தம்.
யார் அவுட்டிருக்காரு?
One point Patna Pirates.
Bhavani ராஜ்புத்த காலி பண்ணிருக்காருங்க. running hand touch.
Jersey number nine out.
ஆரம்பமே அதிரடி ஃப்ரம் பட்னா பைரேட்ஸ்.
எப்படி நான் டச் பாத்தீங்கல்ல?
குட் பாயிண்ட்டுங்க.
One point U P Yoddhas.
அதுவும் முக்கியமான ஒரு டிஃபெண்டர் தீபக் அவுட் ஆகி இருக்கிறாரு.
Jersey number nine out.
அது மட்டும் இல்ல கௌதம், உங்க ரைடர்ஸ் நல்லா விளையாட ஆரம்பிச்சாங்கன்னா டிஃபென்ஸுக்கும் ஃபயர் ஆயிடும். Point running hand touch. எப்பா எப்பா இந்த சீசனோட சூப்பர் ஸ்டாரா உருவாயிட்டு இருக்காரு தேவங்க்.
Bonus plus one point.
எனக்கு சச்சினை கொஞ்சம் குண்டா பாக்குற மாதிரி இருக்குங்க தேவாங்கோட அந்த பிசிக்கு, இந்த ரன்னிங் ஹேண்ட் டச் எல்லாம் பாக்குறப்போ.
Point Patna Pirates.
எப்ப போனாலும் பாயிண்ட்டுங்க. ஸ்ட்ரைக் ரேட் அவருக்கு தான் அதிகமா இருக்குது. இங்க பரத் காலி.
ஐயோ இந்த மாதிரிலாம் சொல்லி சொல்லி என் டீமை உட்கார வைக்கிறாரு டிஎன்ஆர்.
ஆஹா, கார்னர்ல சுபம் ஷிந்தே இல்லைன்னா என்னப்பா, நவ்தீப் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அவரும் அந்த டேக்கிள் ஈடுபட்டாரு. சந்தீப் ரைட் ரைடர் எம்புனாரு, ஆனா மாட்டிக்கிட்டாரே.
அதாவது கிளியரா இப்ப என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, தேவங்க்கு தான் உள்ள போயிட்டு point எடுத்துட்டு வருது.
Raider out. One point U P Yoddhas.
சந்தீப்போ இல்ல அயனோ உள்ள முயற்சி பண்ணாங்க. ரெண்டு பேர்த்தையும் யூபி தான் டேக்கிள் பண்ணிட்டாங்க. எப்பா எப்பா கொத்தா பாயிண்ட் கொடுக்காதீங்கப்பா தேவாங்குக்கு. அவரோட ஸ்ட்ராட்டஜி ரொம்ப சிம்பிள். அவர் வேகத்துல யாரு போனாலும் தெரிவாங்க மேல. அவரு அதான் தூக்கி வந்திருக்காரு. மூணு பாயிண்ட் நினைக்கிறேன் டிஎன்ஆர்.
அவர் அவரு கொஞ்சம் பிளைண்ட் சைடடா இருந்தாருங்க. அதுல இருந்து தப்பிச்சு வந்தாருங்க. அவருக்கு தலைக்கு பின்னாடி ஒரு கண்ணு இருக்குதா? இந்த பக்கம் உள்ளார ஒருத்தர் டேப் சரி பண்ணிட்டு இருக்காரா? லாபில உட்காந்துருக்காரு.
வந்துருச்சே வந்துருச்சு. ஐயோ இல்லையா? ஏங்க மிட் லைன் வரைக்கும் கை போயிட்டு அப்படியே ரிட்டர்ன், உங்க விசா ரிஜெக்டட் அப்படின்ட்டாங்க.
என்ன மாதிரி டேக்கிள், என்ன மாதிரி ஒரு பேக் ஹோல்ட் அது.
Raider out. One point Patna Pirates.
so அவரோட point Patna பைரட்ஸோட பாக்கெட்டுக்கு போயாச்சு. சூப்பர் டேக்கிள், வாய்ப்பு இல்லை. எஸ்கேப் ஆக பாக்குறார். மூணு பேரும் கட்டி புரண்டு சண்டை போட்டு உட்கார வச்சாங்க ரைடரை.
ஏங்க இன்னைக்கு சுதாகர் இறக்கலாமே, அயனுக்கு ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது.
Raider out. Super tackle.
இன்னைக்கு இறக்கி பார்க்கலாம் நம்ம பையனை. அங்க ராப் சூப்பர் டேக்கிள் நடந்திருக்கு, நடத்துனது யூபி.
U P Yoddhas jersey number six Jesse Pulli.
ஆஹா, என்னென்னமோ முட்டி பார்த்தாரு, மோதி பார்த்தாரு iron.
Green card warning.
நோன்னு சொல்லியிருக்காங்க U P. Much needed super tackle.
Two or die raid U P Yoddhas.
Point இருக்கா? கேஷவ் குமார் மாட்டி இருக்காரு. உந்தி தள்ளி வெளில வந்துடலாம் நினைக்கும் போது ஒட்டு மொத்தமா சேர்ந்து உட்கார வச்சிட்டாங்க அவரை.
Raider out.
நம்ம ரசிகர்கள் எல்லாரும் சுதாகர் எங்க Sudhakar எங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கலாம்.
One point Patna Pirates.
பெஞ்சில் இருக்காரு. இந்த போட்டி வந்து ரைப்புங்க, அவர் இறக்கலாம். இப்ப கேஷவ் எப்படி அவுட் ஆனாரு பாக்குறீங்க. டபுள் தை ஹோல்லாம் அப்படிதான் இருக்கணும். போதுங்க போதுங்க, விட்டுருங்க.
Two or die raid Patna Pirates.
Iron மீண்டும் உள்ளுக்குள்ள லெஃப்ட் ரைடரு டுவா டைல வந்திருக்காரு. நாலே பேரு ஓட ஓடுவாங்க நிச்சயம். நல்ல வேகம் இருக்கு, யங்ஸ்டர், ஸ்கில்லும் நல்ல ஸ்கில் அவர்கிட்ட பாக்குறோம். அந்த முதல் சீசன் கலக்கிட்டு இருக்காரு இது வரைக்கும். ஆனா வெளில போறதுக்கான சான்ஸ் இருக்கே இருக்கே ரெண்டு பாயிண்ட் இருக்குன்னு காமிச்சிட்டு உள்ள வராரு அயன். இவ்வளவு நேரம் அந்த பாயிண்ட்ஸ் கிடைக்காம இருந்துச்சு. ஜம்முன்னு டூவா டைல தூக்கிட்டு போறாருங்க.
Raid safe, two point Patna Pirates.
நான் ஒரு சுறான்னு சொல்றாருங்க. யாங்குன்லி பக்கத்துல பார்த்தோம். அவருக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு திருப்பி இந்தியாவுக்கு வந்துட்டோன்ற ஹாப்பினஸ். ஆனா சுதாகருக்கு என்னப்பா நல்ல ஒரு சீசன், அதுக்கப்புறம் ஆட முடியலன்ற வருத்தம். அதே வருத்தம் தான் இப்போதைக்கு நம்ம கபூத்ராங்கிக்கும் இருக்கும். உள்ள போனவர் கப்புன்னு தூண்டில மாட்டின மீன் மாதிரி மாட்டிருக்காரு.
Raider out. Bonus point U P Yoddhas. U P Yoddhas all out one post three point Patna Pirates.
Aha, all out செஞ்சிருக்கிறாங்க Patna Pirates.
All in U P Yoddhas.
U P Yoddhas respond பண்ணுவாங்களா? ஏற்கனவே முதல் பிக்ஸ்ல இந்த இரண்டு அணிகளும் முதல் முறை மோதும் போதும் ஜெயிச்சது பட்னா பைரேட்ஸ் தான். குத்தி தூக்கிட்டாருங்க நவ்தீப்.
Substitution U P Yoddhas, please come.
சுபம் சிந்தே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம், ஆனா இவரும் பிரமாதமா விளையாடுற ரைட் கார்னர்ல நவ்தீப்.
அது நம்ம தெளிவா தான் சொல்லியிருக்கோம், இவரை டேக்கிள் பண்ணாதான் யூபி யோதாஸ் ஜெயிக்க முடியும். இப்பதான் அது நடந்திருக்கு. அதுக்கு கேப்டன் தான் வரணும்னு இருந்திருக்கு. சுமித் அங்க வந்து போட்ட ஆங்கிள் ஹோல்டர்ல தான் தேவாங்க டேக்கிள் பண்ணிருக்காங்க.
Raider out, bonus point Patna Pirates, one point U P Yoddhas.
அப்புறம் சோலோ டேக்கிள்லாம் பண்ணவே முடியாதுங்க. bonus போட்டாரு, அப்பயும்
ஆ எப்பா போகும்போது ஒரு பாயிண்ட் தூக்கிட்டு போறே, இதெல்லாம் நியாயமா?
போட்டதுக்கு அப்புறம் தாங்க பிடிச்சாரு. என்ன பேருங்க, அப்பனா ஒரு எம்டி கூட கிடையாது இது வரைக்கும் இந்த மேட்ச்ல.
யூபி யோதாஸ் இப்போதைக்கு தொட்டு விடும் தூரத்துல தான் நிக்கிறாங்க பட்னா பைரேட்ஸ்க்கு. கொஞ்சம் பாயிண்ட்ஸை கொடுக்காம நம்பிக்கையோட வரணும். எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் இருக்கு. ரெண்டு பாயிண்டா இந்த இடத்துல பவானி ராஜ்புத், அங்கித் ஜக்லான் இருக்காரு. எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் இருக்கான்னு பார்க்கணும்.
One point
ஒரே
நான் வந்து எட்டு பாயிண்ட் சொன்னேன்
U P Yoddhas, jersey number two out.
UP UP எடுத்தா ஒண்ணுக்கு ரெண்டா கொடுக்கணுமா? ஏங்க ஏங்க யூபியோட பிரைமரி ரைடர் என்ன கேட்டீங்கன்னா பவானி ராஜ்புத் தான் இப்போதைக்கு. பரத் கிடையாது. வந்துருச்சே நம்பர் எட்டுக்கு.
One point Patna Pirates, jersey number four out.
Mahender வாய்ப்பு இருக்கு. இந்த ரெண்டு பாயிண்ட் தூக்கிட்டு வர்றதுக்கு வந்திருக்கார் ராஜ்புத். அப்பாடா எட்டு பாயிண்ட் வந்துருச்சுப்பா. அடடா,
எங்க சிறப்பா ஆடிக்கிட்டு இருக்காருங்க உண்மையிலே பவானி ராஜ்புத். ஒவ்வொரு மேட்ச்லயும் டெலிவர் பண்றாரு. யூபிக்காக உயிரை கொடுத்து விளையாடிக்கிட்டு இருக்கிறாரு பவானி.
Right shape, two points U P Yoddhas.
இன்னும் அப்டேட் ஆகலன்னு நினைக்கிறேன் டிஎன்ஆர். வெயிட் பண்ணுவோம். அங்க பாருங்க, தேவாங்க உள்ள வந்த வேகத்துல டப்புன்னு ஒரு point.
One point Patna Pirates, jersey number forty-four out.
அதாவது கௌதம், இப்பெல்லாம் இறக்காம திடீர்னு பிளே ஆஃப்ல இறக்கி தம்பி ஆடுன்னு சொன்னா அது நியாயம் கிடையாது.
கண்டிப்பா நியாயம் இல்ல.
அவர் இப்ப இறக்குனா தானே அவருக்கு ரிதம் கிடைக்கும், கான்பிடன்ஸ் வரும்.
எக்ஸாக்ட்லி. ககன் கவுடா டச் எடுத்திருக்காரு அந்த இடத்துல. அதன் காரணமாக அவருக்கு ஒரு பாயிண்ட் இந்த பக்கம். இருபத்தி எட்டு இருபத்தி ஆறு இதாங்க ஸ்கோர். நாங்க முன்னாடியே சொன்னோமா இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு இல்லைன்னு. அதான்
அந்த ரீச்சை பயன்படுத்தி அழகா தொட்டாரு.
அஞ்சு பேர் இருக்கிறப்ப இவரால என்ன பண்ண முடியும்னு இப்ப காட்டி ஆகணும். நல்ல ஓட்டம், மகேந்தர் மேல் டச்சு. அதனாலதான் லாபியை பயன்படுத்தி தில்லா உள்ள ஓடி இருக்கார். அந்த வேகம் தாங்க அவரோட positivity.
Raid safe. One point Patna Pirates.
அட்டகாசங்க. அதாவது இது ரூக்கி சீசன், அயனோட ஸ்டைல் மற்றவங்களுக்குலாம் தெரியாது, அது ஒரு அட்வான்டேஜ்.
Jersey number four out.
ஆனா this boy is clearly டேலண்டடுங்க. எப்படி தொட்டார் பாருங்க, அருமைங்க.
ஆனா கடந்த ஒரு அஞ்சு சீசன் எடுத்து பாத்தீங்கன்னா பாயிண்ட் இருக்கு, ரெண்டா மூணா. அங்கித் ஜக்லான் தீபக்கு காலி. எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் இருக்கான்றது மட்டும் பார்க்கணும். உள்ள வந்தது ககனகவுடா. ஆறுல இருந்து ஒன்பதுக்கு போறாரா எட்டுக்கு போறாரா?
Three point U P Yoddhas.
H P Racer Gen six super raid from Gagan Gowda.
Jersey number
What a raid, you beauty.
two twenty five line out.
இந்த ஆட்டத்தை தலைகீழா திருப்பக்கூடிய ஒரு சூப்பர் ரைடா இது இருந்திருக்கு. என்ன என்ன மாட்டிருக்காங்க பாருங்க. ஆ எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் இருக்கு நிச்சயமா. இனிஷியேட் பண்ணப்போ டச் இருந்துச்சு. அதன் பிறகு ரெண்டு பேர் வந்தாங்க. எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு ககனகவுடா வந்துட்டார். நான் சொன்ன காத்து மாதிரின்னு உள்ள ஏறி இருக்காரு. டச்சுக்கு பாக்குறாரு, கிடைக்குதா? ஆமா, சுமித் மேல டச்.
ஆஹா ஆஹா, போனாலே பாயிண்ட்டுங்க.
One point Patna Pirates.
அந்த மாதிரி strike Rate.
நம்ம பையன் உள்ள வந்திருக்காரு, Thiagarajan Yuvaraj, jersey number twelve பாக்குறீங்களே. ஆனால் அவர் வந்து டேக்கிள்ல ஈடுபடல.
One point U P Yoddhas.
மக்களே, Noida யூபியோட home Ground, அதனால they are turning on the style.
Jersey number twenty two out.
Sahul Kumar உள்ள வந்திருக்காரு. எனக்கு இது சரியா படலை, எனக்கு இது சரியா படலை.
எங்க திரும்ப திரும்ப ஹிதேஷ் அவுட் ஆனதுனால உள்ள வந்திருக்காரு. அயனுடைய best face thirty one to forty. கமத்த ஆவா கமத்த மேன் அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அவுட் ஆயிட்டார்.
ஆடேங்கப்பா, அயனோட பெஸ்ட் ஃபேஸ்ன்னு சொன்னீங்க. இப்ப அந்த ஃபேஸ் பண்ணும் பெஞ்சில இருந்து.
Raid out. One point U P Yoddhas.
பாவங்க, அவருடைய வழக்கமான ரன்னிங் ஹேண்ட் டச்சுக்கு போனாரு. இங்க சாகுல பத்தி சொன்னீங்க, எப்படி அமுக்குறாரு பாத்தீங்களா?
இல்
அங்க சாகுல இறக்கிறார் ஜஸ்வீர். எப்பா கிக்குங்க ககனுக்கு super ten, what a kick.
தரமான கிக்கு அப்படி தூக்கி இருக்காரு.
One point U P Yoddhas.
Ankit Jaglan வெளில போகணும்.
Jersey number two out.
அடுத்தடுத்த புள்ளிகள் இப்போதைக்கு யூபி யோதாஸ் கிட்ட சேருது. ரெண்டு பாயிண்ட் லீடுக்கு வராங்க கடைசி நிமிஷங்கள்ல.
ஐயோ, இந்த ஆங்கில பாருங்களேன், அவுட்ஸ்டாண்டிங்.
தேவாங்க் மீண்டும் உள்ள. கடைசி அஞ்சு ரைடுகள்ல மூன்று பாயிண்ட் தான் வந்திருக்கு. இப்போ ஒரு பாயிண்ட் நிச்சயமா இருக்கு. டேக்கிள் பண்ண தனியாலாம் போகாதீங்க சாமி. அங்க பாருங்க, அமைதியா நின்னுருந்தீங்கன்னா அடுத்த ரேடுக்குள்ள போயிருக்கலாம். ககனகவுடா போனஸ் வேற கேட்கிறாரு இங்க.
Bonus bonus one point Patna Pirates.
இன் பொசிஷன்ல இருக்கிற ஆஹா சொல்லி சொல்லி தூக்குறாரு.
Jersey number seven out.
ஒண்ணு இல்லைங்க, ரெண்டு பாயிண்ட் போனஸும் எடுத்துட்டாரு Devang.
Substitution Patna Pirates, please come.
in பொசிஷன்ல Gagan out.
Five out, two in.
What a raid, கிரிட்டிக்கலுங்க இது.
அமைதியா இருந்திருக்கணும். அதனாலதான் போன வருஷம் விட்டாங்க. செம ஜம்ப், ஆனால் அதுக்கப்புறம் வழி இல்ல, பெஞ்சுக்கு தான் வழி காட்டுறாங்க.
Raid out. One point Patna Pirates.
இங்க எம்டியே போடுறது இல்லைங்க தேவாங்கு. இங்க ஒரு அவுட் ஆனார் பாக்குறீங்க, அக்ஷய் சூரியவன்ஷி. தேவாங்கு பத்தி பேசணும்னா போன அது ஒரு எம்டி போட்டார்ல, அது கடைசி மூணு மேட்ச்ல அஞ்சாவது ரைடுங்க அது எம்டி ரைடு.
லைட்டா வந்து ரபோனா ட்ரை பண்ணி பார்த்தாரு. புடிச்சிங்களா? இல்ல, ரெண்டு காலி. ஆனா லாபியில ஃபர்ஸ்ட் போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. இப்ப ரிவ்யூ போலாம் நீங்க.
ஓ, ரைடர் அவுட்டா? ரிவ்யூ இல்லையா உங்களுக்கு?
U P Yoddha challenge, Raider out super tackle. Our decision, Raider save two points. Please review.
ரீப்ளேல பார்ப்போம். கிக்கு கொடுத்தாரா? கிக்கு பட்டுடுச்சா? ஹிதேஷ் மேல வராரா? இந்த பக்கம் சுமித்தும் வராரு. லாபிக்குள்ளார பாடி இருக்குதா? நெடுக்கோட்டை தாண்டும் போது
இல்லைங்க, கொஞ்சம் எக்குனாரு உடம்ப.
ஆனா ஷோல்டர் வந்து லாபியில இருந்தது,
கையி காலு எல்லாம் ஓகே, வெளில போயிருக்கு. எக்கறப்ப சமயத்துல அந்த ஆ டச் லாபியில இருக்குன்னு முடிவு பண்றாருன்னு நினைக்கிறேன்.
கம்ப்ளீட்டா இருந்ததுங்க. அந்த ஷோல்டர் வந்து கீழே தான் இருந்தது. ஏன்னா ஷோல்டர் மேல போகிறதுக்கு சான்ஸ் இல்லையே, அது physically not possible.
Review successful. Raider out, super tackle, two points.
அப்பா, ஏங்க தரமான ரிவ்யூங்க இது. ஏன்னா சில நேரத்துல நம்ம நம்பாதது நடக்குது. ஏன்னா நான் நம்புறேங்க யூபி தான் ஜெயிக்கிறாங்கன்னு.
ஏ வாட் மேட்சுங்க. அதாவது போன மேட்ச் கொஞ்சம் சூடு இல்லாம இருந்து அதுக்கு சேர்த்து வந்திருக்குது. பவானி கோலே பொட்டலம் கட்டியாச்சங்க.
ஆக மொத்தத்துல உள்ள ரைடு போறதுக்கான ஆள் யாருன்னு இப்ப அவங்க தேடணும்.
Raider out, one point Patna Pirates.
மூணே பேரு. அவ சீக்கிரம் பாயிண்ட கொடுக்க மாட்டாங்க. அயனும் நல்லா டிஃபெண்டர் மாட்டி இருக்காரு. சூப்பர் டாக்கிள். இது இரும்பு புடிங்க. எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் புடிக்கிறாங்க UP Yoddhas.
Super tackle, two point
நாற்பதுல இருந்து நாற்பத்தி ரெண்டு ஆகுது.
U P Yoddhas.
ஆட்டத்துல ஐம்பத்தி எட்டு நொடிகள் மட்டுமே பாக்கி.
ஆனா இப்ப டூ யூபிக்கு இப்ப ஈக்குவல் ஆகும் பாருங்க.
U P Yoddhas.
இந்த இந்த ரைடு தாங்க மேட்சுடைய முடிவை நிர்ணயம் செய்யும். வாய்ப்பே இல்லை. என்ன பொறுத்தவரைக்கும் தேவாங்கு போயிருக்கலாம். அந்த அந்த டூவாடைக்கு தேவங்கு போயிருக்கணும். தலைவனா he must have gone.
சரி, பாயிண்டோட வர முடியுமா? இல்ல டச் எடுக்காம வந்தாருன்னா சிக்கல். எடுத்திருக்கா டச். ஒரு பாயிண்ட் வந்திருக்கு யூபி யோதாஸுக்கு. நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஒன்னு.
One point U P Yoddhas. Jersey number nine out.
கிளாக்லி நாற்பத்தி மூணு second. Devang நாலே பேர் முயற்சி பண்ணுவார். பாயிண்ட் எடுக்க கிக் பண்ணி பாக்குறாரு. மாட்டிருக்காரா? ஆமா, கடைசி நிமிஷத்துல சிங்க குட்டிய மடக்கி இருக்காங்க யூபி. அதன் காரணமாக எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் வருது.
முடிச்சு இப்போ. ஆஹா ஆஹா, யூபி கடைசியில கம்பேக் கொடுத்துருக்காங்க. கிக் கொடுத்துட்டாரு, மேல பட்டுதுன்னு நினைச்சேன். திரும்பி வந்தாரா திரும்பி தொட போனாரான்னு தெரியல. தேவாங்கு
அவருக்கு அந்த இடத்துல தெரியலையோ கிக் ஆனது.
யூபி ஜெயிச்சிட்டாங்க. சூப்பர் போட்டிங்க.
அடாடாடாடா,
ரிவெஞ்ச் வீக்னா இப்படி இருக்கணும். ரிவெஞ்ச் எடுத்துட்டாங்க யூபி. முதல் போட்டியில தோத்துருந்தாங்க பட்னா கிட்ட, எப்போ திருப்பி இருக்கிறாங்க.
ஏங்கப்பா, சூப்பர்.
Match over.
High scoring மேட்ச்ல ஜெயிச்சது யூபி யோதாஸ். பட்னா பைரேட்ஸ் நாற்பத்தி ரெண்டு, யூபி யோதாஸ் நாற்பத்தி நாலு. ஒரு ஃபுல் மீல் சாப்பிட்ட திருப்திங்க. அப்படிப்பட்ட மேட்ச். மேட்ச்னா இப்படி இருக்கணுங்க.